இளைஞரணி தலைவரை பார்த்தும் பயந்து கொண்டிருக்கிறார்கள், அடுத்து என்ன செய்ய போகிறார்கள் என்று. அவங்க அப்பாவை பார்த்தா மட்டும்தான் பயப்படுறாரு, வேற யாரை பார்த்தாலும் பயப்படுகிறது. அவர் பாட்டு என்ன வேணுமாலும் பேசுறாரு, என்ன வேணாலும் பேசலாம், பேசிட்டு அதை சமாளிக்கலாங்கிற நினைப்பில் அவர் பேசுறாரு. ஆனால் தன்னுடைய கையிலே வைத்துக் கொண்டிருக்கின்ற பொருள் கீழே விழுந்து உடைந்து விடக்கூடாது என்கின்ற நல்ல எண்ணத்தையும் மனதில் வைத்துக் கொண்டு மிகச்சிறப்பாக அவர் பணியாற்றுவது அவருடைய கடமை என்பதையும் நான் எச்சரிக்கிறேன்.
இளைஞர்கள் வர வேண்டும். இளைஞர்கள் இல்லாமல் இந்த கட்சிக்கு அதுக்கு ஒரு கால் முடிஞ்சு போய்விடும். எனவே இளைஞருக்கு வழிவிடுங்கள். ஆனால் வருகிற இளைஞர்கள் கொஞ்சம் தடம் பார்த்து வாருங்கள், கட்சியை நினைத்து வாருங்கள். வந்த உடனே எனக்கு என்ன கிடைக்கும் எதிர்பார்க்கார்கள். உன்னை விட உழைத்தவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள், அடிபட்டவர் நிறைய பேர் இருக்கிறார், உதைப்பட்டவர் நிறைய பேர் இருக்கிறார், கட்சியிலே வாழு வாழு பொண்டாட்டி பொண்ணு கிட்ட கெட்ட பேர் வாங்குற நிறைய பேர் இருக்கார். அவர்களும் இந்த கட்சியிலே தியாகம் செய்திருக்கிறார்கள். எனவேதான் இளைஞருக்கும் நாம் வழிவிட்டாக வேண்டும். இந்த நிலைமையை நாம் நினைத்தால்தான் ஒரு இயக்கத்தை நிலைத்து நிலைத்து நிற்க முடியும்.